இவளுங்க வந்து இதுக்குள்ளே ஆடிட்டு இருக்கிறாளுங்க. அங்கே அவங்க ரெண்டு பேர்.
ம்.
அவள் வெள்ளச்சி அங்கே போயிட்டா பாருங்க, அங்கே பாருங்க.
எங்கே?
இவோ இதுக்குள்ளே விளையாண்டுட்டு இங்கே விளையாண்டுட்டு இருக்கிறாளுங்க.
ஏரியா விட்டு ஏரியா போகக்கூடாது.
ஆமாம், don't cross the road. என்னங்க?
ஆமாம். எப்படி முளைக்குன்னு தெரியல, பார்ப்போம். போட்டு தான் வேஸ்ட்டு பச்சை பயிர் அதெல்லாம்.
ம் ஆ நல்ல பச்சை பயிறு.
அப்புறம் நல்லா பச்சை பயிர் எதுக்கு இப்படி வேஸ்ட் பண்ணணும்?
இது வேஸ்ட்டாக பண்ணுறீங்க இப்போ தரையில் போட்டு.
ஆமாம்.
ஓஹோ, விவசாயம் இல்லை, விதைக்கிறது இல்லை, வேஸ்ட்டு வேஸ்ட்டு.
ம் ம்.
போடுங்க போடுங்க, நிறைய போடுங்க, நல்லா போடுங்க. நல்லா விளைச்சல் தரணும்னு சொல்லி வேண்டி போடுங்க.
நீ வேண்டுங்க மேடம்.
ஆ எறும்பு கடிக்குது, எறும்பு கடிக்குது,
இந்த பக்கம் வா.
எங்கே போனாலும் எறும்பு கடி தாங்க முடியலையே.
ஊதி ஊற்று பார்ப்போம்.
எல்லா இடத்துலையும் போடுங்க, ஒரே இடத்துல போட்டுட்டு இருக்காது.
அதெல்லாம் எடுக்காத.
இன்னைக்கு வந்து மழை வந்ததில் இப்படி தான் இருக்குது ஏரியா. நம்மளது வாழைக்கன்று ஊன வேண்டியது இருக்குது.
ம் ஆமாம்.
வாழைக்கன்று எடுத்துகிட்டு வந்திருக்குறாங்க. அது என்ன செவ்வாழையா
ம்.
எடுத்துகிட்டு வந்திருக்கேன். எல்லாம் பயிரெல்லாம் காய்ச்சிருக்கு, எடுக்கணும். இந்த இப்போ தான், அதாவது இந்த ஒரு மூணு நாளாக தான் கொஞ்சம் பயிர் காய்க்குது. அங்கே பாருங்க.
என்ன பண்ணணும்?
ஆ
என்ன பண்ணணும் அடுத்து?
அது நல்லா உள்ளே அமுத்தி மூ மண்ணை இது பண்ணி விடுங்க, அது மேலே ஸ்ப்ரெட் பண்ணுங்க.
இதெல்லாம் சேஷ்ட இதாகிடாதா?
இப்படி போடக்கூடாது.
ம்.